Welcome to Usha kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Saamai Pongal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மல் பச்சரிசி செய்கிறதுல விட இதில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1/4 கிலோ சாமை அரிசி எடுத்துக்கலாம் இந்த கிளாஸில். இப்போ அதே கிளாஸில் பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவுனா 150 கிராம் பாசிப்பருப்பு வரும். 125 130 கிராம் பாசிப்பருப்பு வரும். ரெண்டையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். 5-6 வாட்டி வாஷ் பண்ணணும். 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், 1/2 டீஸ்பூன் நெய் விட்டு இப்போ இந்த 1.5 கிளாஸ் அளவுக்கு எடுத்த அரிசி, சாமை அரிசியும் பாசிப்பருப்பையும் 1.5 கிளாஸ் வந்துச்சு. இப்போ அதில் வந்து நான் 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். 4.5 கிளாஸ் தண்ணி. இப்போ முந்திரி 10 முந்திரி வெட்டி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகை 2ஆக தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் 1.5 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே இப்போ 5 விசில் விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அப்படி உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ண வேட்டி இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி தாளித்து விட்டுக்கலாம். எடுத்து வச்சதை வந்து இப்போ நெய் 3 டீஸ்பூன் விட்டு எடுத்து வச்ச பொருளெல்லாம் நம்ம சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். கருக விடக்கூடாது. இப்போ இந்த இதில் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளித்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நம்ம Saamai Pongal ரெடி. இதுக்கு மேட்சிங்க தேங்காய் சட்னி நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் நம்ம Saamai Pongal ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.